Hello friends, welcome back to our channel. விடுகதை என்னென்னா, கடுகு போன்று வாயிருக்கும் கணக்கின்றி பல்வரிசைகள், அடுக்கடுக்காய் எலும்பின்றி ஆயிரத்து பல்வரிசைகள். அது என்ன? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது என்னன்னு சொல்லுங்கள். இதுக்கு ஆன்சர் வந்து என்னதுன்னாக்க நத்தை. கடுகு போன்று வாயிருக்கும் சின்ன வாயே, கணக்கின்றி பல்வரிசைகள், நிறைய பல்வரிசையாக இருக்கும், அடுக்கடுக்காய் எலும்பின்றி. அடுத்த விடுகதை, தாளொன்றை கிழிப்பார்கள் தானிருக்கும் ஏராளம், நாளொன்றின் பெயர் கூற நாமும் அதை கேட்கிறோம். அது என்ன? கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பாருங்கள். அது வந்து கேலண்டர், தினசரி கேலண்டர் தான் இதுக்கு ஆன்சர். இன்னும் ஒரு வாட்டி சொல்கிறேன். தாளொன்றை கிழிப்பார்கள் தானிருக்கும் ஏராளம், நாளொன்றின் பெயர் கூற நாமும் அதை கேட்கிறோம். அடுத்த விடுகதை, ஈ என்று இழித்திடாதே ஓரெழுத்தில் பிராணி ஒன்று, நீ இன்றி இதை கூறிடு நீயும் தான் உனக்கிதற்கு. அது என்ன? அது என்னன்னாக்க அது ஃப்ளைஸ். ஃப்ளைஸ்னால் ஈ. ஈ என்று இழித்திடாதே ஓரெழுத்தில் பிராணி ஒன்று, நீ இன்றி இதை கூறிடு நீயும். நெக்ஸ்ட்டு ரிடில் என்னன்னா, பளிங்கு போல் கண்கள் இரண்டு, பார்க்க அழகு காதுகள் இரண்டு, தெளிந்த கவர்ச்சி முகத்திரண்டு, தொங்கும் நல்ல மீசைகள் நீண்டு. அது என்ன? அது வந்து முயல். பளிங்கு போல் கண்கள் இரண்டு, பார்க்க அழகு காதுகள் இரண்டு, தெளிந்த கவர்ச்சி முகத்திரண்டு, தொங்கும் நல்ல மீசைகள். அடுத்த விடுகதை, கடலுக்குள் விளையும் இது, கண்டவரை கவரும் இது, உடலுக்கு அணியும் நகைக்கு உயர்வு தந்து மிளிரும் இது. அது என்ன? கடலுக்கு அடியில் இருக்கும் போதே உங்களுக்கு கொஞ்சம் தெரிஞ்சிருக்கும், ஈஸியாக சொல்லிடலாம். இது என்ன ஆன்சர்னால் முத்து தான் இதுக்கு ஆன்சர், பேர்ல். கடலுக்குள் விளையும் இது, கண்டவரை கவரும் இது, உடலுக்கு அணியும் நகைக்கு உயர்வு தந்து மிளி. அடுத்த விடுகதை, விதவிதமாய் சமைப்பார்கள் விருந்துண்ண, பெரும் படைப்பு இதமாக அவை சுவைக்க, இது ஒன்றே ஆகும் பொறுப்பு. அது என்ன?
இதுக்கு வந்து ஆன்சர் வந்து பூ, ஃப்ளவர், ஃப்ளவர் டெக்கரேஷன். விதவிதமாய் சமைப்பார்கள் விருந்துண்ண பெரும் படைப்பு, இதமாக அவை சுவை. அடுத்த விடுகதை, மண்ணுக்குள்ளே கிடப்பான் மங்களகரமானவன் அவன் யார்? மண்ணுக்குள்ளே கிடப்பான் மங்களகரமானவன் அவன் யார்? இது கார்டன் பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா மஞ்சள். மஞ்சள் தான் இதுக்கு ஆன்சர். மண்ணுக்குள்ளேயே இருக்கும், அது மங்களகரமானது, அது வந்து மஞ்சள். அடுத்த விடுகதை, இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும் இவன் யார்? இவன் வாளுக்கு வையகமே நடுங்கும் இவன் யார்? இதுக்கு ஆன்சர் வந்து தேன். எனக்கு தெரிஞ்சு இன்னொன்று வந்து பாம்பு கூட தான் சொல்லலாம். பாம்பு கூட வால் இருக்கு இல்லையா?
அடுத்த ரிடில்ஸ் என்னன்னா, ஒன்று போனால் மற்றொன்று. ஒன்று போனால் மற்றொன்று. அதுக்கு வந்து ஆன்சர் வந்து, அதுக்கு ஆன்சர் என்னன்னா செருப்பு. செருப்பு தாங்க இதுக்கு ஆன்சர். ஒன்று போனால் மற்றொன்று, இதுக்கு பதில் செருப்பு.